எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அத பார்த்ததுக்கப்புறம் என்ன இருந்துச்சு?
ஒரு குட்டி பையன் மாதிரி பார்த்த ஒரு ஒரு பையன், ஒரு அக்கா தம்பி, எப்படி சொல்றது?
யாரு அதிகமா பிஆர் ஒர்க்ஸ் வச்சு வேல பார்க்குறாங்க? வெளிய வந்ததுக்கப்புறம் பார்த்திருப்பீங்க. உள்ளுக்குள்ள இருக்கும்போதே உங்களுக்கு தோணியிருக்கும்.
உள்ளுக்குள்ள இருக்கும்போது எனக்கு ஒரு சில இடங்கள்ல பார்வதி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி எப்படி இதுவா பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க உங்களுக்கு யாருன்னா, ஏன் அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். உள்ள வேற சிலரும் சொல்லியிருக்காங்க, பாருலாம் பயங்கரமா பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அதை நான் எங்க நம்புனேன்னா வந்துட்டு அன்ஃபேர் கொஸ்டின்ஸ் சிலது எடுத்து வைப்பாரு. இப்போ சின்ன பசங்க ஒண்ணு தோத்துச்சுன்னா, நான் தோத்துட்டேன் எப்படி நீ தான் தோத்த அப்படி ஒண்ணு பண்ணுவாங்கல்ல. நான் அதை அவர்கிட்டயுமே சொல்லுவேன், சார் நீங்க டாஸ்க்னு வந்தா ரொம்ப தலை டாஸ்க்ல விஜய் சேதுபதி சார் முன்னாடி வேற மாதிரி பேசுனுச்சு. அந்த ஒரு இடம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங். அது போய் கேட்கும்போது அதை அவங்க டீல் பண்ண விதம், ஆ எனக்கு புரியல, ஆ அவ்வளோதான் பேசிட்டீங்களா ஓகே அப்படின்னு போனது. என்னடா இவங்க.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில பிக் பாஸ்ல வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டா இருந்திருக்காங்க. எஸ், நம்ம கூட கனியக்கா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்க்கா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். பிக் பாஸ் போகும்போது ஒரு மைண்ட் செட் இருக்கும். பிக் பாஸ் முடிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மைண்ட் செட் இருக்கும். போகும்போது மைண்ட் செட் என்னவா இருந்துச்சு?
போகும்போது என்ன ஒரே மைண்ட் செட் தான், ஜெயிச்சிடணும் அப்படின்ற Mind set.
ஆ. ஜெயிச்சிடணும்.
ம் ஜெயிக்கல, ஓகே ஜெயிக்கல அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு.
ஓகே. வெளிய வந்ததுக்கப்புறம் என்ன மைண்ட் செட் இருக்கு?
பட் ஓகே, மக்கள் மக்கள் மனசு ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு.
ஓகே. டூ பி ஃபேக்ட், நான் வீடியோக்காக சொல்லல.
ம்
உண்மையிலே எல்லார் மனசுலயும் நீங்க கனியக்கா, காரக்குழம்பு கனியக்காவ தாண்டி ஒரு பாசமுள்ள கனியக்காவா இணைஞ்சிருக்கீங்க.
நன்றி.
அண்ட் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு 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 விஷயம் ஒண்ணு இருக்கும் மைண்டுக்குள்ள. என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்கிட்டு போயிட்டு வெளிய வந்தா கூட ஒரு ரெஸ்பான்ஸ் ஒண்ணு இருக்கும். மிக்ஸ்டான ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கேட்ட ஒரு மிக்ஸ்டான ரெஸ்பான்ஸ்னா என்னவா இருந்துச்சு உங்களுக்கு?
இந்த மாதிரி சொல்றீங்க மிக்ஸ்டான?
லைக் அ பாசிட்டிவா இருக்கும். சில நெகட்டிவ் ரெஸ்பான்ஸும் இருக்கும்.
ஆமாம், நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் என்ன மாதிரி இருக்கும்?
அந்த மாரி என்ன இருந்துச்சு? ஆ நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ்.
நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் எனக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு காலையில சிலர் பேசும்போது வந்துட்டு, நீங்க வந்து பார்வதியை ஏன் சரியா பார்க்கல, பார்வதிக்கு மட்டும் நீங்க பயாஸ்டா இருந்தீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொஷின்ஸ் வந்துருந்தது.
ம்.
அந்த மாதிரி தான் பார்க்குறேன்.
ஓகே.
ஆ அது அப்புறம் எஃப்ஜே பற்றி கேட்குற விஷயங்கள்.
ம், ம், ம்.
ஆ
ஓகே. முதல் வாரம் கனியக்காவ பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ரொம்ப சைலன்ட்டா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க.
ம்
ரெண்டாவது வாரம் பிக் பாஸ் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் ஒரு மாரி பேக் டூ ஃபயர் மோடுக்கு வந்துட்டீங்க.
ம்
என்ன காரணம் முதல் வாரம் சைலன்ட்டா இருந்தா அனலைஸ் பண்ணீங்களா? இல்ல என்ன காரணமா இருந்துச்சு?
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்ல, முதல்ல உள்ளே போயிட்டு நமக்கு அந்த வீடு நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கு அப்படி ஒன்று இருக்கும். ப்ளஸ் நான் குக்கிங்கில் இருக்கேன், நான் ஓகே அது டாஸ்க் நமக்கு என்னன்னே தெரியாது பெருசாக. நான் எனக்கு பிக் பாஸ் பார்த்துருக்கேனாலும் உள்ளுக்குள்ளே போய் இருக்கும்போது அது வேறங்க.
ம்.
நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறது வேற, வெளியில தெரியறது வேற, உள்ளுக்குள்ளே வேற.
ஓகே.
ஸோ ஓகே நமக்கு குக்கிங் டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்ட்டு அது கொஞ்சம் அதில் இன்டல்ஜ் ஆகிட்டேன்.
ஓகே.
அப்புறம் தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐயோ அப்படி அந்த அந்த கண்ணு முழிக்கிற மொமெண்ட் ஒன்று இருக்கும்ல, அது நிச்சயமாக அந்த பிக் பாஸ் பேசினோன்னே எனக்கு ஒரு ஐ ஓப்பனிங் மொமெண்ட் அது.
காரக்குழம்பு கனின்ற ஒரு பேர் தாண்டி, முதல் வாரம் நீங்கலாம் சமைச்சிட்டு இருக்கும்போது யாருமே உங்களுக்கு ஹெல்ப் அதிகமா வரலன்னு நெனைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ம்
ரெண்டாவது வாரம் நீங்களே பார்வா இருந்துட்டு புஷ் பண்ணி வேல வாங்கிட்டு இருந்தீங்க.
அ டூ பி ஃபேக்ட் பாருக்கு உண்மையில அவங்க வேலை செய்றாங்களா? இல்ல நடுவுல அந்த பிரச்சனைலாம் வரும்போது பாரு வந்து வேலை செய்யாம பண்ணிட்டு இருந்தாங்க விஷயங்களா இருந்துச்சு?
அ நான் பாரு புஷ் பண்ணி வேலைலாம் வாங்கல. நான் வேலை பார்த்துன்னு எனக்கு ஒரு சிலர் நந்தினி மாதிரியான ஆட்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு ஏன் வந்து அப்போ கூட கிச்சனில் வந்து ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா, அந்த வீக் வந்து அவங்க வந்து சூப்பர் டிலக்ஸில் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு. ஸோ அதை கவர் அப் பண்ணுறதுக்காக நான் வேலை பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், நான் இதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்க்குற மாதிரி ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
அதுதான் ஆரம்ப காலத்தில் அவங்க என்னடா இது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு ஆரம்பிச்சது. அவங்க உண்மையிலேயே வேலை பார்க்க மாட்டாங்க.
ம்.
வேலை பார்க்குறேன்னு சத்தம் போடுவாங்களே தவிர இந்த ஒரு ஒரு வெங்கல பாத்திரத்துல சத்தம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசி பேசி நான் பார்க்குறேன் பார்க்குறேன்னு பதிவு பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் வேலை பார்க்க மாட்டாங்க. எந்த இடத்துலனா ஐயோ இவங்க கிட்ட போய் கேட்கணுமா அப்படின்னு நம்மளை பயமுறுத்திடுவாங்க. ஏன்டா இவங்களை கேட்கணும், கேட்டா பிரச்சனை அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால தான் அந்த துணியை எடுத்துட்டு வந்து நான் வைக்க சொன்னதே கூட.
ஆ அந்த டாஸ்க்.
ஆ ஆ
ஓகே. அது ஒரு மாரி அந்த டாஸ்க் போம்போது ஒரு மாரி பெர்சனலா ரொம்ப பார்வதிய அட்டாக் பண்ற மாரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள இருந்துச்சா?
பார்வதி என்ன அட்டாக் பண்ற மாதிரி நான் பார்வதி அட்டாக் பண்ற மாதிரியா கண்டிப்பா இருந்தது.
இல்ல பார்வதி உங்கள பெர்சனலா அட்டாக் பண்ற மாரி.
அவங்க எல்லா இடத்துலையுமே அதை என்கிட்ட என்ன என்கிட்ட செஞ்சுட்டே இருப்பாங்க. நான் என்ன பண்ணாலும் வந்துட்டு ஒரு நான் ஒரு மேனிப்புலேட்டிவ்னு சொல்றது, அது ஏனோ ஆரம்பத்துல இருந்து அவங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சு. எனக்குமே உள்ள நுழையும் போதுல இருந்து ஒரு ஒரு குட் வைப் அவங்க கிட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா வெளியில நம்ம பார்த்த விஷயங்கள் கேட்ட விஷயங்கள் நமக்கு தெரியும்ல.
ம்.
ஆனா அதை மீறி நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம். உள்ள நம்ம நம்ம வந்து ஒரு கடிவாளம் போட்டுட்டு போக முடியாது. நமக்கு இருக்கிறத தாண்டி ஒன்று நடக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம போனது வருத்தம் தான்.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, பாரு வந்து வெளிய போம்போது கூட அவங்கள பார்க்காம போனீங்க அப்படின்னு ஒரு விஷயம். என்ன இது வேணும்னு பண்ண விஷயங்களா? இல்லையா?
எது வெளியில
பிக் பாஸ் வீட்ட விட்டு வெளிய வந்ததுக்கப்புறம் பாரு கிட்ட பெருசா ரியாக்ஷன்ஸ் இல்லாததுக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன்.
எனக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்காது இல்லைங்க, அதனால சொல்றேன்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து என்ன லைக் நான் போயிட்டேன் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். எனக்குமே வந்து கட்டி பிடிச்சி நான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கான ஒரு ஒண்ணு இல்லையே அங்க.
ஓகே.
நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நமக்கு பிடிச்சவங்கள பார்த்து தானே நம்ம பேசுவோம். அந்த மாதிரி பேசிட்டு வந்தாச்சு.
ஓகே. ஓகே.
ம்.
வெளிய வந்ததுக்கப்புறம் பாரு உங்கள பத்தி பேசின விஷயங்கள் பார்த்தீங்களா நீங்க?
என்ன நடந்திருக்கு நான் பார்க்கல, எதுவும் சொல்லுங்க.
லைக் அவங்களோட ரியாக்ஷன்ஸா இருக்கட்டும். ஓகே கனி
அது எனக்கு அந்த பிக்சர் அது காட்டினாங்க.
ஆ.
அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
எனக்கு எனக்கு எல்லாரும் இதை கேட்கறது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இதுல பெருசா அதிர்ச்சியோ வருத்தமோ கிடையாது. பார்வதி நான் வெளியில வந்தா சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப எதிர்பார்த்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஒவ்வொரு வாரமும் அவங்க அதை எதிர்பார்த்திருக்காங்க.
ஓகே.
ஆஹ் அது நடந்துருச்சுன்னும் போது அவங்களுக்குள்ள அவங்கள அறியாம ஒரு ஹாப்பினஸ் டக்குன்னு வரும்ல, அதை அவங்க அதை வெளிக்காட்டியிருக்காங்க.
ஸ்டார்ட்டிங்ல நீங்க வந்து நீங்களா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு அன்பு கேங் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க அந்த விஷயங்கள்.
ம் ம் ம்
ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அந்த கேங்க்கு நீங்க தான் லீட் பண்ற மாரி ஒரு விஷயங்கள் இருந்துச்சு.
ம்
யூசுவலா நீங்க என்ன பிளான் பண்ணி அந்த விஷயங்கள் நடந்ததா? இல்லன்னா அது ஒரு மாரி ஜாயின் ஆயிடுச்சா அந்த?
நான் பெருசா இது வரைக்கும் நான் வந்து எந்த இதுக்குமே லீடரா இருந்தது கிடையாதுங்க. நீங்க சொல்றது எனக்கு எனக்கு அப்பவுமே உள்ள ஃபோர்த் வீக்ல வந்து ஒரு கேங் இருக்கு, அந்த கேங்கோட லீடர் நான் தான் அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னது நம்ம லீடரா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது.
கேங் ஃபார்ம் ஆயிருக்கு, அது எதேச்சியா நடந்த விஷயம். அதுக்கான ஆன்சர் நான் நிறைய கொடுத்துட்டேன். உள்ள அந்த கேமே ஒரு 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 குரூப் கேமாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் வர்சஸ் பிபி அப்படின்னு ஒரு குரூப் கேமா கேங்க கேமாக இருந்தது.
ஓகே.
அதுக்குள்ள நாங்க ஒன்று ஃபார்ம் பண்ணி நடக்குது. அதுல ஒத்த சிந்தனையுடையவங்க சேர்றாங்க. அந்த ஒத்த சிந்தனை என்னவா இருக்கு? அன்பா இருக்கு. அதுக்கு வெளியில கொடுக்கப்பட்ட பேர் அன்பு கேங்.
ஓகே. அண்ட் சில நேரங்கள்ல திவாகருக்கும் மத்த கண்டெஸ்டன்ட்டுக்கும் சம் சண்டை போகும்போது ஆஹ் சபரி கூட நிறைய சண்டை வந்திருக்கு, பிரவீன் கூட நிறைய சண்டை வந்திருக்கு. நீ அந்த டைம்ல வந்து திவாகர் பக்கம் ஒரு சில நேரங்கள் நியாயம் இருந்தா கூட பிரவீன் பக்கம் இருக்கும்போது நீங்க வந்து தலையா இருக்கும்போது நிறைய கேள்விகள் கேட்கப்படல அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்துச்சுல்ல.
நான் தலையா இருக்கேன்
ப- சில நேரங்கள்ல ரொம்ப பயாஸ்டா இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு மாதிரி.
இல்ல, நான் நிறைய நேரங்கள்ல நான் இவருக்கு இதுவா பேசியிருக்கேன், இப்படி பேசாதீங்க சார், பொறுமையா பேசியிருக்கேன். அந்த டைம்ல நான் அப்பயுமே நான் அவருக்கு பொறுமையா தான் பேசினேன். ஒரு சில இடத்துங்கள்ல தேவையில்லாம அதிகமா கத்தும் போது அந்த இடத்துல நான் என்னோட பாயிண்ட்டை சொல்ல வேண்டிய இடங்கள் இருந்திருக்கு. அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ சப்போஸ் அது பிரவீனாவோ இல்லை வந்து அது சபரியாவோ இருக்கும்போது அவங்க என்கிட்ட அந்த மாதிரி டோன்ல பேச மாட்டாங்க. அதனால எங்களோட டோனே வேற மாதிரி இருக்கும். நாங்க பேசிக்கிற விஷயங்கள் இங்க எப்படி ஆகுதுன்னா, கத்தி ஒரு விஷயத்த பேசும்போது தான் நம்ம கருத்து வைக்கிறோம், அவங்க அவங்களுக்காக அப்படி இருக்கு. அந்த மாதிரி இல்லை. இப்போ நான் திவாகர்னா அது கத்தி பேச வேண்டியதா இருக்கு, பார்வதினா அது கத்தி பேச வேண்டியதா இருக்கு. இங்க எனக்கு அந்த மாதிரி தேவை ஏற்பட மாட்டேங்குது.
ஓகே.
நான் சொன்னா அவங்க பு இல்லைன்னு பேசுறாங்க. அது இல்லையா, ஏன் இல்லை, இல்லை இப்படிதான் நான் பொறுமையா சொல்றேன். நாங்க கத்திக்காததுனால அப்படி ஒரு பிக்சர் வருது.
அண்ட் இதே மாதிரி சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாரு. வெளியில கார்டன் ஏரியா எல்லாரும் நிற்க வச்சுட்டு பேப்பர்ல எழுதி அதை பண்ற விஷயங்களா இருக்கட்டும், சாண்ட்ராவும் பிரஜினும் உள்ள வந்ததுக்கப்புறம் உங்களை ஒரு ஒரு விஷயங்கள் கொடுத்தாங்க.
ம்
what you think அந்த டைம்ல என்ன நினைச்சீங்க சாண்ட்ரா பிரஜின் கொடுக்கும்போது?
எனக்கு ஒண்ணுமே, எனக்கு ஒரு பிக் பாஸ் ஒரு கண்டஸ்டன்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. எனக்கு இது மாதிரி ஹிந்திக்கெலாம் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் என்னடா இது, எனக்கு அந்த ஒரு கொஸ்டினே இருந்தது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, இது எப்படி இருக்கும் இந்த கேமு, இந்த இந்த பிக் பாஸை நான் எப்படி பார்க்குறேன்னா, உனக்கு எல்லார் மேலேயும் டவுட்டாகவே சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு கேம். இங்கே நீங்கள் யாரோட அன்பாக இருந்தாலுமே எப்போ கழட்டி விடுவாங்கன்னு தெரியாது, இல்லை உண்மையாக அன்பாக இருக்காங்களான்னு தெரியாது, எதாவது சொல்லலாமா, எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர் இல்லாத ஒரு இடம்.
ஓகே.
அங்கே ஒரு உண்மையான உறவு உருவாகிறதுன்றது வந்து மிகப்பெரிய வரம். அப்படிப்பட்ட இடத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்னன்னாலும் அவங்க உங்களுக்காக நிற்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த ஆச்சரியத்துல இருக்கும்போது அவங்க எதோ சொல்றாங்க, I don't know. உள்ள வரவங்க சில எப்பவுமே நம்ம பார்க்குறோம்ல, உள்ள வரவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும், ஓகே அடிச்சு உட எல்லாரையும் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி ஒன்றா தான் பார்த்தேன். அது உள்ள வரும்போது இப்படி பண்ணுவாங்க, அப்புறம் சரியாயிடுவாங்க. நம்ம நிறைய பிக் பாஸ் சீசன்ஸ் பார்த்துருக்கோம். உள்ள வரும்போது எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா அங்கே ஒன்று கிரியேட் பண்ணணும், அதை கிரியேட் பண்ணும்போது தான் வர்றவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கும். அதை வச்சு வரும் வாரங்கள் இருக்குன்ற மாதிரி தான் டீம் ஒன்று யோசிப்பாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்றாங்கன்னு நான் பார்த்தேன்.
நீங்க சொல்லிட்டு இருக்க மாதிரி விக்கல் விக்ரம் நிறைய இடத்துல கேட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உள்ள வந்தாங்க, உள்ள வந்து கேம் ஆடுறாங்க. சாண்ட்ராக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரஜின் ஸ்டார்டிங்ல போய் நின்னாரு. பிரஜினுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் சாண்ட்ரா வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
என்ன அவங்க ரெண்டு பேரோட கேம் பிளே எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் வீக்ல பார்க்கும்போது?
யாரு சூப்பரா பண்ணியிருக்கானா இவர் சாண்ட்ரான்வாரு, யார் சூப்பரா பண்ணியிருக்கான்னு கேட்டா அவங்க பிரஜன்னுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல எந்த என்ன கேள்வி கேட்டாலும் அது பெட்டர் பெஸ்ட்டுன்னு பெட்டர் பெஸ்ட்டுன்னு இருந்ததுன்னா அட்லீஸ்ட் பிரஜன் கூட ஒன்று ரெண்டு இடத்துல கொஞ்சம் மாத்தி சொல்லுவாரு. ஆனா சாண்ட்ரா வந்து பிரஜன் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒய்ஃபா அவங்க சூப்பர் ஒய்ஃபுங்க. ஆனா கேமரா ஒரு ஒரு கண்டஸ்டண்டா அது அது ரொம்ப அன்ஃபேர் இல்லைங்க.
ஓகே.
உண்மையிலேயே அது போக வேண்டிய இடம் வேற எங்கேயோ, இவர் என் கணவர்ன்றதுக்காக நான் இவரை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன் கடிவாளம் போட்ட மாதிரினா அது எப்படி அது சரியா இருக்க முடியும்?
ஓகே. விக்ரம் பண்ண ஸ்டாண்ட் கரெக்ட்டா இருந்துச்சா உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டுன்னு தோணுச்சு. இது நீங்க அவர் ஒரு ஒரு எவிக்ஷன் அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, அது ரொம்ப சரி. இங்க வந்து நம்ம வந்து யாருமே இல்லையா, நம்ம தனியா அப்படின்ற மொமெண்ட்ஸ் இருக்கும்போது தான் நம்ம உடஞ்சி உட்காருவோம். அப்போதான் நமக்கு நிறைய கேள்விகள் வரும், அப்போதான் குழப்பங்கள் வரும். அந்த எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒண்ணுன்னா நம்பி ஒண்ணு சொல்லலாம்.
ஓகே.
ஈவன் வந்து ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு உம் சாண்ட்ராக்கு. அங்க பிரஜன் இல்லாம புதுசா போன கண்டஸ்டன்ட்டு யாரை நம்பி அதை ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்க? வேற யாரோவா இருந்தா எவ்வளவு குழப்பம் வந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் எப்படி அதை சரியா பண்ணியிருப்பாங்க? எவ்வளோ மாறி இருக்கலாம். அங்க பிரஜன் ஒரு ஒருத்தர் இருந்ததுனால அவர் இழுத்து பிடிச்சி நின்னாரு. நீ சாண்ட்ராவே வேணாம், என்னால முடியல, பயமா இருக்குன்னு சொல்லும்போது உன்னால முடியும் நீ பண்ணுன்னு சொல்றதுக்கு இருந்தாரு. இங்க அதே வேற யாரோ ஒருத்தவங்க இருந்திருந்தா ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் எப்படி அதை பண்ணியிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவ்வளோ ஸ்ட்ராங், அவ்வளோ சூப்பரா.
புரியுது. புரியுது.
அது ரொம்ப சூப்பருங்க. அப்படி கெத்தா அவங்க அப்படி உக்காந்தாங்க, வாவுன்னு இந்த உலகமே பார்த்துச்சுன்னா அது கண்டிப்பா அவங்க ஹஸ்பண்ட் ஒரு கோ கண்டஸ்டண்டா அவங்களுக்கு பின்னாடி நின்று அந்த டாஸ்க்கை சூப்பரா பண்ண வச்சது தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கும் சாண்ட்ராக்கும் வெர்சஸ் அப்படின்ற கான்செப்ட்ல தான் போயிட்டு இருந்த மாரி நாங்க வெளிய பார்த்தோம்.
ம் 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 எனக்கு உண்மையிலேயே நான் யோசிச்சு பார்த்தா எனக்கும் அவங்களுக்கு பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த மொமெண்ட் வந்து அவங்க வந்து அந்த தலை டாஸ்கில் விஜய் சேதுபதி சார் முன்னாடி வேற மாதிரி பேசினது.
என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
நான் பயந்துட்டேன், இவங்க எப்படி இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப பயங்கரமா இருந்ததுன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே அந்த டாஸ்க் அப்போ அவங்க அந்த மாதிரி பிக்சரே கொடுக்கவே இல்லை.
ஓகே.
ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறமா அவங்க ஜாலியாக பேசிட்டு அப்படின்னு என்னடா இப்படி சொல்றாங்களேன்னு ஆச்சரியமா இருந்தது. அந்த ஒரு இடம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங். அது போய் கேட்கும்போது அதை அவங்க டீல் பண்ண விதம், ஆ எனக்கு புரியல, ஆ அவ்வளோதான் பேசிட்டீங்களா ஓகே அப்படின்னு போனது. என்னடா இவங்க சரியான அங்கே பதிலே எனக்கு ஆன்சரே கிடைக்கல, என்ன இவங்க சொல்ல ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அப்புறம் எஃப்ஜே கிட்ட போயிட்டு வந்துட்டு இப்போதான் நீ வெளியில வந்துட்ட, நீ அவங்க அந்த அந்த ஸ்பெல்ல இருந்து வெளியில வந்துட்ட, இனிமே உனக்கு நல்ல காலம்னு சொன்னதெல்லாம் தான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நம்ம என்னடா பண்ணோம் இவங்களுக்கு, ஏன் இவங்களுக்கு நம்ம மேல கோவம் அப்படின்னு எனக்கு கொஸ்டின் இருந்தது.
ஓகே.
அதுக்கான ஆன்சர் அவங்க தான் வந்து சொல்லணும்.
சாண்ட்ரா வந்து பிரஜின் வெளிய போ ஃபர்ஸ்ட் டைம் வெளிய போயிட்டு உள்ள வரும்போது ஒரு மாரி பயங்கரமா ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாங்க. ரெண்டாவது டைம் வெளிய ஃப்ரஸ்ட்ரேட் போகும் ஆகும்போது கூட பயங்கரமா ஃப்ரஸ்ட்ரேட் ஆனாங்க. அந்த டைம்ல வந்து வினோத் கூட கூப்பிட்டு நின்னு பேசுங்க அப்படின்ற டைம்ல வந்து சாண்ட்ரா வந்து கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அண்ட் உங்களுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு சின்ன கோல்ட் வார் மாரி ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. அது என்ன பிரச்சனையா இருந்துச்சு?
அது எனக்கும் சாண்ட்ராக்கும் இல்ல, திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும்.
திவ்யா. ஆமா, ஆமா.
திவ்யா அவங்க ஏதோ பேசும்போது அன்னைக்கு சாட்டர்டே அந்த அன்னைக்கு அந்த அந்த வீக்கெண்டு எபிசோட்ல திவ்யாவை பத்தி ஏதோ சொல்லிட்டாங்க.
ம், ம், ம்.
திவ்யாவுக்காக ஏன் நீங்க நிக்கலன்னு சார் கேட்டப்போ இவங்க ஒரு ஆன்சர் சொன்னாங்க. அவங்க வந்து ஏதோ ஒன்று திவ்யா மேல சில அக்யூசேஷன் வைக்கிறாங்க, அது திவ்யாவுக்கு சரியில்லைன்னும் போது அவங்க கூப்பிட்டு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாது, உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த சில வாரங்கள்ல வந்து சாண்ட்ரா கிட்ட இருந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது, சாண்ட்ராவை அப்ரோச் பண்ண முடியாது. அவங்க அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க.
ஓகே.
அப்போ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அதுவா இருந்தது. ஆ நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்றது.
ஓகே. போன வாரங்கள்ல நாங்க பார்க்கும்போது நெறைய பிஆர் ஒர்க்ஸ் வெளிய எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சுச்சுன்னு எங்களுக்கே தெரிஞ்சுச்சு.
ம்.
உள்ளுக்குள்ள சொல்லுங்க, யாரு அதிகமா பிஆர் ஒர்க்ஸ் வச்சு வேல பார்க்குறாங்க? வெளிய வந்ததுக்கப்புறம் பார்த்திருப்பீங்க. உள்ளுக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு தோணியிருக்கும்.
உள்ளுக்குள்ள இருக்கும்போது எனக்கு ஒரு சில இடங்கள்ல பார்வதி சொல்லியிருக்காங்க, அதை பத்தி எப்படி இதுவா பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க உங்களுக்கு யாருன்னெலாம். ஏன் அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கன்ஃபார்ம் உள்ள வேற சிலரும் சொல்லியிருக்காங்க, பாருலாம் பயங்கரமா பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அதை நான் எங்க நம்புனேன்னா வந்துட்டு சூப்பரா பாரு வந்துகிட்டே இருக்காங்க வந்துகிட்டே இருக்காங்கன்னும் போது நமக்கு ஒன்று தோணும்ல, ஏதோ ஒன்று பயங்கரமா வெளியில நடக்குது, இவங்க பண்றதையே அது நெகட்டிவா இருந்தாலும் அதை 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 கொண்டு சேர்க்கறதுக்கு இல்லை ஏதோ ஒன்று பண்றதுக்கு வெளியில ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. வெளியில வந்து பார்க்கும்போது எல்லாரையும் அடிச்சு உடச்சு இது பண்ணி ஒரு டீம் அவங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு தான் தோணுது.
ஓகே.
ம்.
அண்ட் எங்களுக்கெல்லாம் வெளிய நெறைய வந்த விஷயம், திவ்யாவுக்கு நெறைய பிஆர் ஒர்க்ஸ் இருக்கு அப்படின்ற மாரி இருந்துச்சு. உங்களுக்குள்ள உங்களுக்கு பார்க்கும்போது தோணுச்சு.
உள்ள எனக்கு தெரியல. உள்ள இருக்கும்போது இதை பத்தி கொஸ்டினே இல்லைங்க, எனக்கு தெரியவே இல்லை.
ம்.
தி உள்ள எனக்கு அதான் ஒரு ஒரு தனி உலகங்க, ஒண்ணுமே புரியாது. நாங்க இப்படிதான் பார்க்க முடியும். அதை சுத்தி என்ன நடக்குது, திவ்யா என்கிட்ட பேசுறது எனக்கு தெரியும், திவ்யா அங்க என்ன பேசுறாங்க அங்க என்ன அதுவே தெரியாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ அந்த மாதிரி பிஆர் விஷயம் பத்தி திவ்யாவும் பேசுனதில்ல, நான் உள்ள இருக்க வரைக்கும் யாருமே பேசுனதில்ல. அதனால திவ்யாக்கு இருக்கா இல்லையா, வேற யார் யாருக்கெல்லாம் பிஆர் இருக்கா, அதெல்லாம் நாங்க பேசுனதே இல்லைங்க.
வினோத் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எ ஏர்லி ஸ்டேஜ்ல பார்த்துட்டு இருந்தோம். சில நேரங்கள்ல பயங்கரமா கோவப்படுறாரு. நெறைய விஷயம் உங்ககிட்ட நடந்த விதமா இருக்கட்டும், எப்படி கேம் ஆடுறாரு வினோத்?
வினோத் நல்லா நல்ல கேம். அவர் டாஸ்க்குன்னு வந்தா பயங்கரமா விளையாடுவாருங்க. அட் the same time டாஸ்க்குன்னு வந்தா ஒரு பயங்கரமா அன்ஃபேராகவும் சில ஏன் எனக்கு நான் ஜெயிக்கல, அவர் ஜெயிக்கல, அவர் டீம் ஜெயிக்கலன்னா அன்ஃபேர் கொஸ்டின்ஸ் சிலது எடுத்து வைப்பாரு. ஒரு மாதிரி அவரோட கோவத்தினால அன்ஃபேரா சில, அதாவது ஆஹ் ஒரு மெச்சூர்டா அதை டீல் பண்ண மாட்டாருன்னு தோணும். இப்போ சின்ன பசங்க ஒன்று தோத்துருச்சுன்னா நான் தோத்துட்டேன் எப்படி நீ தான் தோத்த அப்படி ஒன்று பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் அவர் இன்னும் மெச்சூர்டா இது பண்ணணும்னு எனக்கு எப்பவுமே இருக்கும்.
ஓகே.
நான் அதை அவர்கிட்டயுமே சொல்லுவேன், சார் நீங்க டாஸ்க்னு வந்தால் ரொம்ப அநியாயம் பண்றீங்க சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றபடி நல்லா விளையாடுவாரு. அப்போ அந்த இடத்துல கோபம் பட்டு அப்படி பண்றாருல, அதுக்கப்புறம் சரியாயிடுவார், டக்குன்னு வெளியில வந்துடுவாரு, ஜாலியா பேசுவாரு. யாரா இருந்தாலும் அவருக்கு எனக்கு தெரிஞ்சு கோவத்தை கையில வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் கிடையாது. அந்த வீடை ஒரு மாதிரி ஜாலியா வச்சுப்பாரு. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவரை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. பாரு கமருதீன் அ இந்த ரிலேஷன்ஷிப் நாங்க நெறைய பார்த்துட்டோம். உள்ளுக்குள்ள நெறைய சண்டை போடுறாங்க. திருப்பி சேர்றாங்க. உள்ளுக்குள்ள அவங்க எப்படி கேம் ஆடுறாங்க? பாரு வச்சு கமருதீன் கேம் ஆடுற மாரி எங்களுக்கெல்லாம் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆஹ் எனக்கு வந்து தெரியலங்க. எனக்கு உள்ள இருந்து பார்த்ததுல கமருதீன் வந்து ஒருத்தவங்களை வச்சு கேம் ஆடுற கேரக்டர் கிடையாது.
ம்.
புரியுதுல்ல? கமருதீன் வந்து கமருதீன்ட்ட இருக்கிற பிரச்சனையாவே நான் பார்க்கறது வந்து படக்குன்னு கோவப்பட்டுறது, ஒரு வார்த்தைகளை இப்போ இப்போ ஒருத்தவங்களை வச்சு கேம் ஆடுறோம் அப்படின்றவங்களுக்குள்ள நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கும், நிறைய கண்ட்ரோல் இருக்கணும். கமருதீன்ட்ட கண்ட்ரோலே இருக்காது. அவங்க ஒருத்தவங்களை ஒருத்தர் திட்டுறதாகட்டும், ஒரு விஷயத்த ஒரு சண்டையில பண்றதாகட்டும், கமருதீன் கிட்ட கண்ட்ரோலே இருக்காது. ஸோ அவர் அதை பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸ்ட்ராட்டஜிக்கலாக கேம் விளையாடுறவங்கக்கிட்ட நிறைய கண்ட்ரோல் இருக்கணும். இந்த இடத்துல நான் இப்படி மூவ் பண்ணுவேன், இந்த இடத்துல நான் இப்படி தான் பேசுவேன், இந்த இடத்துல இவ்வளோ சிரிப்பேன், இந்த இடத்துல நான் இப்படி அழுவேன், அந்த ஒரு விஷயம் இருக்கணும்.
ஓகே.
அது இல்லை கமருதீன். கமருதீன் வந்து வெளிப்படையா இருப்பாரு. ஆனா அவர் கேரக்டர் அந்த வெளிப்படையா இருக்கிற விஷயங்களே எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கு. இவர் இப்படி இருந்திருக்க வேணாம், அப்படி இருந்திருக்க வேணாம், இந்த இடத்துல கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருக்கலாம், இந்த இடத்துல இப்படி கோவப்பட்டு இப்படி நடந்திருக்க வேணாம். ஸோ கண்டிப்பா கமருதீன் பார்வதியை வச்சு கேம் விளையாடலன்னு நான் நினைக்கிறேன்.
அஸ் எ கண்டஸ்டன்ட்டா, கோ கண்டஸ்டன்ட்டா நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீட்ல இவங்க வேணாம், வேல்யூபிளே இல்ல அப்படின்னு ஒரு பெர்சன்னா யார சொல்லுவீங்க?
அதான் நான் திரு எத்தனை வாட்டி கேட்டாலும் பதில் மாறாத மாதிரி சாண்ட்ரா சொல்லுவேன்.
Okay. I don't want to talk about that. But still எனக்கு வந்து அ இப்போ எஃப்ஜே வெளிய இந்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. You feel so bad. எங்களுக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அத பார்த்ததுக்கப்புறம் என்ன இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுங்க. அதான் ஒரு ஐடியா கூட இல்லாமல் ஒன்று இருக்கும்ல, இதெல்லாம் நம்ம தப்பா பண்ணியிருக்கோம், நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், இது பண்ணி இது தப்பா போயிடுமா, இந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் எனக்கு தப்பாவே ஆகலை. எப்படி சொல்றது, ஒரு குட்டி பையன் மாதிரி பார்த்த ஒரு ஒரு பையன், ஒரு அக்கா தம்பி, அது எப்படி நான் திரும்பி திரும்பி என்கிட்ட இதே கேள்வியே தான் வந்துக்கிட்டே இருக்கு. ஏங்க நிஜமாவே ஒரு ரத் ரத்த சம்மந்தம் இருக்கிற அக்கா தம்பி இப்படி பேசுவீங்களா? அப்போ ஏன் அது அது இல்லைன்னா மட்டும் அது வித்தியாசமா மாறிடுமா? ஓகே, இப்போ ஒரு ஒரு அம்மா வயிற்றுல பிறந்த தம்பி ஒருத்தன் ஒரு அக்கா மடியில போய் படுத்தா தப்பு சொல்லுவீங்களா? அக்காவை கட்டி பிடிச்சா தப்பு சொல்லுவீங்களா? எப்படிங்க இங்க மட்டும் அது தப்பாகுது? ஏன் இந்த பார்வை உங்களுக்கு வருது? எப்படி அந்த அந்த எண்ணமே? இப்போ வந்து எனக்கு பார்வதி நடுவுல அரோராவை பத்தி ஒண்ணு சொல்லும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. எப்படிங்க இப்படி ஒரு தாட் உங்களுக்குள்ள வருதுன்னு அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஐயோ, எப்படி இதெல்லாம் கொண்டு வரீங்க? இல்லாத ஒண்ணு உங்களால எப்படி உருவ அந்த அப்ப அந்த மூளை என்ன மாதிரியான ஒரு என்ன மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்குலாம் இருக்கும், புரியுதுங்களா? ரொம்ப இயல்பான விஷயத்த வக்ரமா பாக்குற அந்த மனநிலை வந்து ரொம்ப மோசமானது. அதை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
ஓகே. லாஸ்ட்டா டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ன்னு உங்க மைண்ட்ல இப்போ ஒண்ணு ஸ்டேட்டஸ் ஒண்ணு இருக்கும். யார் இருக்காங்க?
ஓகே, விக்கல்ஸ், அரோரா, வினோத் சார், அதுக்கப்புறம் சபரி, கமருதீன், ஆர் திவ்யா.
ஓகே.
ம்
யார் வின்னரா இருப்பீங்க? யார் ரன்னரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா வின்னர் ரன்னர் விக்கல்ஸ் அரோரால யாராவது இருக்கலாம். எனக்கு வினோத் சார் வந்தாலும் சந்தோஷம் தான். வினோத் சார் ஓகே, அவரும் எந்த தப்பான மனுஷன் கிடையாது. He deserves it.
Okay. உள்ளுக்குள்ள நீங்க இப்போ சொன்ன விஷயங்கள் எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இருக்கு.
உள்ளுக்குள்ள நாங்க வெளியில இருந்து கேம் பார்க்கும்போது நிறைய வித்தியாசமா இருக்கு. இப்போ உங்ககிட்ட பேசும்போது ரியாலிட்டி என்னன்றது புரிய வருது.
ம்.
என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல ஆடியன்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? லைக் இதுக்காக பிஆர் டீம்ஸ் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் போர்ட்ரே ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி ஆகுதுன்னு நான் நினைக்கிறேங்க. வெளியில வந்து நான் கேள்விப்ப நான் இன்னுமே நான் அது போறதுக்கான என் மைண்ட் செட் இல்லை. இனிமே தான் பார்த்து ஒருவேளை நான் அதெல்லாம் பார்த்து ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்கன்னா என்னோட ஆன்சர் வேறையா இருக்கும். இப்போ எனக்கு எதுவுமே தெரியல. சொன்னதை வச்சு நான் யோசிக்கும் போது ஆமா ஒரு எல்லாத்தையும் மாத்துறாங்க அப்படின்னு ஒண்ணு தோணுது. வெளியே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடிட்லயே நிறைய மாறுதுங்க. ஏன் கேட்கல? ஏன்னா எனக்கு கொஸ்டின்ஸ்லேயே வாரத்தில் வர கொஸ்டின்ஸ்லேயே வந்துட்டு ஏன் இப்படி வருதுன்னு இருக்கும். அதையே பார்க்கும்போது அப்போ மக்களோட கொஸ்டினாக தான் வருது. மக்களுக்கு ஏன் அந்த கொஸ்டின் வருது? ஸோ ஒன் ஹவர் எபிசோடில் வர்றதை வச்சு மக்களுக்கு இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் வருது. ஸோ எடிட்டுமே இங்கே நிறைய விஷயங்களை மாற்றுது. எடிட் அவங்கள தப்பு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு ஷோ சூப்பராக போகணும், அதுக்கேற்ற ஒரு எடிட் அவங்க பண்ணுறாங்க. அது வெளியில் ஒரு மாதிரி வருது, அது கேள்வியாக ஒன்று வருது. அது பயங்கரமான மாற்றங்களை ஏற்படுத்துது. ப்ளஸ் கூடுதலாக பிஆர் டீம் ஒரு பயங்கர வேலை பார்க்குறாங்க. ஒரு விஷயத்தை இப்ப பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்தை தூண்ட முடியும் நம்மளால.
ம்.
இது இப்படிதான் ஒன்று ஒன்று ஆசை பேச வைக்க முடியும்.
எஸ்.
ஸோ எல்லாமே இருக்கு.
காரக்குழம்பு கனியா இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? பிக் பாஸ் கனியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நான் நான் கனியா what ever த கனி, நான் இப்போ இருக்கிற கனியா, நான் காரக்குழம்பு கனியா இருக்கும்போது என்னன்னா ரொம்ப ஸ்வீட்னஸ் தவிர எனக்கு உலகமே தெரியாது.
ம், ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டை விட்டு வெளியில வர்றது. அப்போ ஒன்றும் தெரியாது. மேபி இப்போ இருக்கிற கனிக்கு கொஞ்சம் நிறைய விவரம் தெரியும், ரொம்பலாம் தெரியாது, ஓகே கொஞ்சம் விவரம் தெரியுது. இந்த விவரமான கனியாக தான் நான் கொஞ்சம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
டன்.
ம் ம்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த கட்ட பயணம் நெடுந்தூர பயணமா மாறணும். அதுக்கு என்னோட சார்பா பிஹைண்ட் டாக்கி சார்பா வாழ்த்துக்கள். நிறைய படங்கள் பண்ணணும். I wait for that. So அது கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for valuable time.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.